வணக்கம். செல்வகுமாரின் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மே 12 திங்கட்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது ஆந்திர எல்லையோரம் தொடங்கியிருக்கூடிய மழை, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மற்றும் திருத்தணி இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை, கிழக்கு மேற்கு திசை காற்று குளிர்விப்பின் காரணமாக வடக்கிலிருந்து வரக்கூடிய வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை தெற்கு நோக்கி பரவலாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய பகுதி வரைக்கும் அது முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது திண்டிவனம், வானூர், செஞ்சி, அப்படியே வந்தவாசி, அதாவது வந்தவாசியிலிருந்து விழுப்புரம் மாவட்டத்தோட பகுதிக்கு முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு காற்று இணைவின் காரணமா திண்டிவனம், அப்படியே மரக்காணம், வானூர், செஞ்சி, அப்படியே அந்த சுற்று திருக்கோயிலூர் கூட வரலாம், விழுப்புரத்துக்கும் வரலாம். இன்றைக்கு மாலையில் நல்ல ஒரு இடிமழை பொழிவு, கனமழை பொழிவாக கொடுக்கும் வந்தா விழுப்புரத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் முதல்ல காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவு கொடுத்துட்டு தான் வரும். அதாவது வேடந்தாங்கல், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்படியே மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம் இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே உத்தரமேரூர், வந்தவாசி கொடுத்துட்டு பிறகு செஞ்சி, திண்டிவனம், அப்படியே மரக்காணம் இந்த பகுதிகளுக்கு வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எதிர்பார்க்கப்படுகிறது தான், இன்றைக்கு தான் தொடக்கம். மழைப்பொழிவு இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் என்ன தொடங்கிடுச்சு, தொடங்கி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, திருப்பத்தூர் மாவட்டம் பகுதிகளிலையும் ஆங்காங்கே தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பரவலாகி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகள் வழியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் வந்தவாசி வழியாக விழுப்புரம் மாவட்டத்திற்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் வழியாக விழுப்புரம் மாவட்டத்திற்கும் பரவலாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைக்கு தொடக்கம் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்குமானால் நாளையிலிருந்து மேலும் படிப்படியாக பரவலாகும்.
வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி எங்கிருந்து வருது? பாகிஸ்தான் எல்லையோரம் நுழையக்கூடிய உயரழுத்த காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்தி மேலடுக்கிலே தெற்கு தென்கிழக்கு திசை நோக்கி பயணிக்க செய்து வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஈர்க்க தமிழ்நாட்டின் வழியாக கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் காற்று வெப்ப நீராவி காற்றை மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இது வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு தற்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் முன்னேறி விழுப்புரம் மாவட்டத்திற்கு வர இருக்கிற வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் நாளை கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பொழியும். 100% உறுதியாக பரவலான மழைப்பொழிவு 15ஆம் தேதி கிடைக்க இருக்கிறது. 14ஆம் தேதியே கிடைக்கலாம், 14ஆம் தேதியே கிடைக்கலாம். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 14, 15ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது இன்றைக்கு தொடக்கம், நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, அதாவது 13ஆம் தேதி, 14ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, 15ஆம் தேதி பரவலான மழை எங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டியுள்ள விழுப்புரம் தொடங்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொடங்கி அறிவிக்கப்பட்ட கடலூர் மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் வரைக்கும், தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி, திருச்சி மாவட்ட எல்லை பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம் வரைக்கும், அதே போல கடலூர் மாவட்டம் ஒட்டுமொத்த கடலூர், விருத்தாச்சலம் தொடங்கி சிதம்பரம், கடலூர், புவனகிரி, குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார் கோவில், முட்டம் உள்ளிட்ட நெய்வேலி, சேத்தியார்தோப்பு உள்ளிட்ட பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், செஞ்சி, திண்டிவனம், வானூர், மரக்காணம் உட்பட மயிலம், திருவக்கரை உட்பட மழைப்பொழிவு கண்டிப்பாக விழுப்புரம் உட்பட வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரவலாகும். இந்த மழைப்பொழிவு 15ஆம் தேதி பரவலாகும். 16ஆம் தேதி 17 என்று மாத இறுதி வரைக்கும் எல்லா நாளும் மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதி நாள் அதாவது 30, 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. அது வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, இரு காற்று இணைவு, மேற்கு தெற்கு திசை, வடமேற்கு திசை காற்று குவிதல் எல்லாவற்றின் காரணமாக மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். கண்டிப்பாக கோடை காலம் போலவே தெரியாது, முற்றிலுமாக குளிர்ந்துவிடும் கோடை. பல நாட்கள் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை இருக்கும். சில நாட்கள் மேகம் வந்து, அதாவது சூரியனை வந்து ஒரு 5-6 மணி நேரம் தான் பார்க்கலாம். பாதி நாள் மேகமூட்டமாக இருக்கும், மப்பு மந்தாரமாக இருக்கும். மப்பு மந்தாரமாக இருந்தாலும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி தான் வந்து இங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்திற்கு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து மேக உற்பத்தியாகி அங்கிருந்து வடக்கிருந்து மேக உற்பத்தியாகி வந்து அப்படியே அரியலூர், பெரம்பலூர், கடலூர் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். திருவண்ணாமலைக்கு விழுப்புரத்திலிருந்து விழுப்புரம் கொடுத்து, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கொடுத்து, கடலூர் கொடுத்து, அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு அமையும். வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு தேதி 12, இதில் இன்னும் ஒரு 18 நாள் இருக்குது. தீவிரமடையக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா 14, 15ஆம் தேதினு சொல்லியிருக்கிறோம். அதிலிருந்து பார்த்தா கூட 15 நாள் இருக்குது. அந்த 15 நாளில் குறைந்தபட்சம் உங்கள் ஊரில் ஒரு 7 நாளைக்கு மழை இருக்குது. ஆனால் 15 நாளும் இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் அருகருகே ஒதுக்கி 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 மழை பொழிந்து கொண்டே தான் இருக்கும். இடி மின்னலை பார்த்து கொண்டே இருக்கலாம். தினசரி தினசரி இடி மின்னல் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு 15 நாளில் 7 நாள் ஒதுக்கலாம் உங்களுக்கு. வேற ஒரு இடத்துல 7 நாள் பெய்து கொண்டிருக்கும். அந்த மாவட்டத்தில் ஒரு இடத்துல 7 நாளைக்கு மழை இருக்குங்க. 10 நாள் கூட சில இடம் இருக்கும். சில இடங்களில் தினசரியும் மழை பெய்யுங்க. சில இடங்கள் 15 நாளைக்கும் மழை இருக்கு. சில இடங்களில் 15 நாள், இந்த 18 நாள் இன்றையிலிருந்து இப்போ இன்றைக்கு சில இடத்துல தொடங்கியிருக்காது, நாளைக்கும் அந்த இடத்துல பெய்யலாம். ஆக சில இடங்களில் 18 நாளும் மழை இருக்குது. சில இடங்களில் 19 நாள் மழை, 17 நாள் மழை இருக்கும். சில இடங்களில் 16 நாள் மழை இருக்கும். சில இடங்களில் 15 நாள் மழை இருக்கும். 15 நாள்னா நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல மதியம் பெய்யும், ஒரு இடத்துல மாலை பெய்யும், ஒரு இடத்துல இரவு பெய்யும், ஒரு இடத்துல நள்ளிரவு பெய்யும், ஒரு இடத்துல அதிகாலை வரை பெய்யும். அதிகாலை கூட வரைக்கும் கூட ஒதுக்கி ஒதுக்கி அங்கங்கே நகர்ந்து நகர்ந்து இடி மின்னல் மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால எந்த நேரமும் பெய்யலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நேரம் இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் மழைப்பொழிவோட அளவும் கூடும், பரப்பும் இருக்கும், வேறுபடும், நேரமும் வேறுபடும், அளவும் கூடும். அதாவது மழைப்பொழிவோட படிப்படியாக அளவும் கூடிடும். பொதுவாக இது கோடை காலத்தில் பெய்கிற மழைப்பொழிவு போல தெரியாதுங்க, அப்படி கனமாக இருக்கும். இது கோடையா இல்லை மழைக்காலமாக சில இடங்கள் நாட்களில் தெரியாத அளவு இருக்குது. ஆனால் காற்று அச்சம் வேண்டாம். காற்று ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் இருக்கும். அப்புறமா காற்று இருக்கும், அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். ஆனால் இடி மின்னல் தினம் இருக்கும். இடி மின்னல் இல்லாமல் மழை இருக்காதுங்க. முதல்ல நம்பர் 1 இடம் வந்து கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தான் தினசரி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து கேரளா எல்லையோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் அதில் வந்து அடங்கி இருக்கிறது. இப்போ இந்த 4 மாவட்டத்திலேயே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் நம்பர் 1 எடுத்து பிடிக்கும், கடலூர் அடுத்தடுத்து பிடிக்கும், பெரம்பலூர் அடுத்தடுத்து பிடிக்கும், அரியலூர் அடுத்தடுத்து பிடிக்கும். அதுலேயே இந்த 4 மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி முதலிடத்து பிடிக்கும், அடுத்தது விழுப்புரம் பிடிக்கும், கடலூரில் விருத்தாச்சலம் அடுத்தடுத்து பிடிக்கும், கடலோரம் அடுத்தடுத்து தான் பிடிக்கும். அதாவது உள்ளே போக போக மழைப்பொழிவு பரப்பில் கூடும். கடலோரம் குறைவாக இருந்தாலும் கடலோரமும் மழை உண்டு. கடலோரத்தில் ஒரு 7 நாளைக்கு இந்த சொல்ல முடியல, அது கடலோரத்துக்கு ஒரு 7 நாள் ஒரு அரை மணி நேரம் பெய்யும். 7 நாட்களுக்கு ஒரு அரை மணி நேரம் மழை இருக்குது. உள்ளே 10 நாளைக்கு கூட இருக்கும். இன்னும் சில இடங்களில் 15 நாளைக்கு கூட மழை இருக்குது. சில இடங்களில் தினசரி பெய்யும்னு சொல்லிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஆக வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். மழைநீரை சேமித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திருங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.